லக்னம் அப்படின்றது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் வைட்டல், அதாவது இம்பார்ட்டண்ட், அதான் முக்கியமானது. அதை வச்சு தான் அவங்களுடைய தலையெழுத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த பிரபஞ்சம் அப்படின்னாலே டைம் அண்டு ஸ்பேஸ், இதான் அதனுடைய அளவுகோலாக இருக்குது. லக்னாதிபதி சரியில்லை அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்காதுன்றதை பேசிக்கலாக நம்ம புரிஞ்சுக்கணும். மேஷ லக்னத்துலேருந்து மீன லக்னம் வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய லக்னத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான ஒரு பலன்.
அன்புள்ளம் கொண்ட தனுர் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பாமணிஜனம் சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். தனுசு ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 9வது வீடாக இருக்கு. இந்த வீட்டுக்கு இந்த தனு லக்னத்தை பற்றி லக்ன பலன்கள் தான் பார்க்குறோம். நான் நடுவில் ராசி ராசின்னு சொன்னால் கூட நம்ம பழக்க தோஷத்தில் நான் சொல்கிறேன், நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க தனுர் லக்ன பலன்கள். இதை 1வது வீடாக வச்சு இந்த லக்னமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். லக்னம் அப்படின்றது ஒருத்தரை பற்றி கேரக்டர், அவருடைய தலை, இதை பற்றி நம்ம குறிக்கிறது. இது வந்து 1வது வீட்டிலேருந்து மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு எத்தனாவது வீட்டில் இருக்குது அப்படின்றத வச்சு தான் இந்த ராசி பலன்கள் நமக்கு பொதுவாகிறது. ஆனால் அதை பற்றி தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். தனுசு ராசின்றது காலபுருஷத்தில் 9வது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மூலம், பூராடம், உத்திராடம், 1ஆம் பாதம், இதெல்லாம் வந்து இதில் இருக்குது. பொதுவாக வந்து மூல நட்சத்திரம்ன்றது கேதுவோட நட்சத்திரம், பூராடம்ன்றது சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திராடம்ன்றது சூரியனுடைய நட்சத்திரம், இதெல்லாம் அதில் இருக்கு. இந்த ராசிக்கு வந்து சிம்பிள் பார்த்தீங்கன்னா வில்லு அம்பு வரும். அதனால வந்து பொதுவாக அவங்க குறிக்கோள்கள் உடையவராக இருப்பாங்க. அதனால ஒரு வேலையை கொடுத்தோன்னே அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவாங்க. இதெல்லாம் ஜென்ரலாக இவங்களுடைய குணமாக இருக்குது. பொதுவாக தனுசு ராசின்னா பொதுவாக வந்து இவங்க யார் சொன்னாலும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி அடுத்து ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னு தான் அப்படிதான் ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இவங்க சொல்கிறதான் கேட்கணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு இவங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நம்ம குறையா சொல்லலை, இவங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும், அதை தான் வந்து அவங்க வெளிப்படுத்துறதுக்கு அப்படிதான் முயற்சி பண்ணுவாங்க. பொதுவாக இந்த ராசிக்கு 2வது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான்றதுனால இவங்க வந்து பேச்சுனால சமயங்கள் நிறைய சமயங்கள் தொந்தரவு அடைவாங்க. இவங்க பேச்சுனால இவங்கள்ட்ட வேலை பார்க்குறவங்களுடைய எண்ணங்கள், இவங்க பேச்சு வந்து மற்றவங்களுக்கு எரிச்சல் ஊட்டுற மாதிரி இருக்கலாம், இல்லை மற்றவங்களை ஹர்ட் பண்ணலாம். அதனால் 2 வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி குடும்பஸ்தானத்துலையும் வந்து சனி பகவான் இருக்கா. குடும்பத்துலேயும் அடிக்கடி வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாமும் நடக்கும். பண வரவிடங்கள் வந்து பல சமயங்கள் வந்து உங்களுக்கு தொந்தரவாக இருக்கும். இவங்க யாருக்கான இவங்க வந்து பொதுவாக வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண நினைக்கிறவங்க, யாருக்கானும் கொடுத்துட்டு அந்த பணம் வராமல் தவிப்பாங்க, அந்த பணம் திரும்ப வாங்க முடியாமல் தவிக்கிறவங்க வந்து தனுராசிக்காரங்கள் இருப்பாங்க. இல்லாட்டினா யாரானும் உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ஃப்ரெண்டை ஏமாத்திட்டு போகிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணம், உங்களுக்கு அப்போ அடிக்கடி நடக்கும்.
இவங்களுக்கு இந்த மூணாவது வீட்டுக்கு அதிபதியும் சனி பகவான் அப்படின்றதுனால இவங்களுக்கு சனி பகவான் பொதுவாக நல்லது பண்ணுவார். இந்த தனுர் லக்னக்காரங்களுக்கு சனி பகவான் பொதுவாக நல்லது பண்ணுவார். ஆனால் மூணாவது வீட்டுக்கு அதிபதி முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியும் சனி பகவான். அதனால் வந்து இவங்களுக்கு அவங்க அது மட்டும் இல்லாமல் நாலாவது வீட்டுக்கு அதிபதி வந்து சுகஸ்தானம் குரு பகவான் தான். இவங்களுடைய லக்னாதிபதி தான் நாலாவது வீட்டுக்கும் அதிபதி. அதனால குரு பகவான் நாலாவது வீட்டுக்கு அதிபதின்றதுனால தனுர் லக்னக்காரங்களுக்கு வீடு வாகனங்கள் இதெல்லாம் அமையிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் அவங்க வந்து பொதுவாக 25 வயசுக்கு மேலே தான் அவங்க டெவலப் ஆக ஆரம்பிப்பாங்க. 30 வயசுக்கு மேலே தான் வீடு வாகனங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு அமையும். இவங்க வந்து பொதுவாக தனுர் லக்னக்காரங்க வந்து அது இண்டிவிஜுவலாக பழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய இன்ஹெரிட்டன்ஸ், ஃபாதர் மூதாதையர்களுடைய சொத்துக்களை தாண்டி இவங்களே சொத்து சம்பாதிச்சு இவங்க வந்து இண்டிவிஜுவலாக அவங்க யாரையும் நம்பாமல் இவங்களே தனியாக வந்து உழைச்சி முன்னேறக்கூடியவங்களாக இருப்பாங்க, உழைப்பாளிகளாக இருப்பாங்க. ஆனால் உபய லக்னமாக இருக்குது. அதனால வந்து தனுர் லக்னன்றது ஒரு உபய லக்னம். அதனால் வந்து இவங்க அடிக்கடி வந்து சிந்தனைகளை மாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து எந்த ஒரு வேலையிலையும் வந்து நிலையாக இருக்கிறத காட்டிலும் அடுத்த வேலை நல்லா இருக்கும், அங்கே போனால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ட்ராவலில் வந்து அதிகமாக எண்ணத்தை செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. தனுர் லக்னக்காரங்க ட்ராவல் பண்ணுறதுல விருப்பம் உள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. பயணங்கள்ல வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மாற்றங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்கும். இப்போ இந்த இதை வந்து ஒரு இதை மாற்றி பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இடமாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இவங்களுக்கு 5வது வீட்டுக்கும் 12வது வீட்டுக்கும் அதிபதி செவ்வாய் அப்படின்றதுனால பொதுவாக தனுர் லக்னக்காரங்களுக்கு ஆண் குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இவங்களுக்கு 6வது வீட்டுக்கும் 11வது வீட்டுக்கும் அதிபதி சுக்கிரன். அதனால பொதுவாக வந்து இவங்களுக்கு வீடு வாகனங்கள்லாம் அமைஞ்சிரும். பட் வந்து கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி வரும். தனுர் லக்னக்காரங்களுக்கு கணவன் மனைவி கிட்ட வாக்குவாதங்கள் சிக்கல் வரும். ஆனால் பிரிவினைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம் என்னன்னா, 7வது வீட்டுக்கும் 10வது வீட்டுக்கும் அதிபதி வந்து புதன் அப்படின்றதுனால புதன் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் வந்து 10ஆம் வீட்டுக்கும் அதிபதி ஆகிறதுனால இவங்க பொதுவாக தொழில் பண்ணுறதுல பிஸ்னஸ் ஐடியாஸ் அதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தனுர் லக்னக்காரங்க வந்து பொதுவாக ஷேர் மார்க்கெட்டு, பிஸ்னஸ் பண்ணுறது, சொந்த தொழில் பண்ணுறது, என்டர்பிரைனர், அது மாதிரி ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறது, அது மாதிரி வந்து சர்வீஸ் ஓரியன்டாக பணம் முதலீடு பண்ணாமல் சர்வீஸ் ஓரியன்டான பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு அதாவது உள்ளங்கையில் உருவாக்குறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் தனுர் லக்னக்காரங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு லாபாதிபதியும் சுக்கிரன் ஆயிடுறாரா, அதனால அது மாதிரியான இதெல்லாம் இருக்கும். இடம், நிலம் இது சம்பந்தமான விஷயங்களை முதலீடு பண்ணுவாங்க. பொதுவாக உங்களுக்கு நிலம், இடம், வீடு, வாகனங்கள் இது எல்லாமே அமையும்.
பொதுவாக தனுர் லக்னக்காரங்க வந்து குரு பகவானை வேண்டிக்கிறது நல்லது. இவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து சளி தொந்தரவுகள் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வரும். அது மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜெரிமான கோளாறுகள் இதெல்லாம் உங்களுக்கு வரும். சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ல மட்டும் இல்லாமல் குரு பகவான் வந்து லக்னத்துக்கு மட்டும் இல்லை, ஆறாம் வீட்டுக்கு சுக்கிரன்றனால சுகர் கம்ப்ளைண்ட், தனுர் லக்னக்காரங்களுக்கு சுகர் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்ததுன்னா நீங்கள் வந்து உங்களை சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் சொல்கிறேன். பொதுவாக தனுர் லக்னக்காரங்க வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு போய் நெய் விளக்கு போடுறது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக உங்களுக்கு காரியங்கள் நடக்கலை அப்படின்னு வரும்பொழுது ஒரு தரம் ஒரு சிவன் கோயில் வந்து ஒரு தரம் சுற்றும் போது ஒரு விளக்கு, அது மாதிரி 24 சுற்றி சுற்றி 24 விளக்கு ஏற்றுறாங்கன்னா அந்த காரியம் வந்து ஜெயிச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து தனுர் லக்ன காலங்களுக்கு இயல்பான விஷயமா இருக்குது. அதனால் அவங்க இது மாதிரி பண்ணிக்கலாம். பொதுவாக உங்களுடைய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நான் இப்போ சொல்கிறதுலாம் பொதுவான பலன்கள். ஒரு தனுர் லக்னம் இதை வந்து ஒன்றாவது வீடாக வச்சு ஒரு ஒரு வீட்டுக்கும் அதிபதி யார், அதனால வந்து அந்த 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 வீட்டினுடைய காரகத்துவத்தை வச்சு உங்களுக்கு இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜென்ரலாக ஒரு ஐடியா தான். அதே மாதிரி உங்கள் ஜாதகம் இருக்குல்ல, ஒவ்வொரு ஜாதகமும் விசேஷமானது. ஒரு ட்வின்ஸ் பிறந்தா கூட அவங்க சின்ன வித்தியாசத்தில் பிறக்கிறாங்க இல்லையா, அந்த வித்தியாசம் கூட அவங்களுடைய டிவிஷனல் சார்ட்ஸ் அதுலெல்லாம் வந்து அது மாற்றங்களை ஏற்படுத்தும். அப்போ வந்து அவங்களுடைய லைஃப்பில் வந்து மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால தான் ட்வின்ஸோட வாழ்க்கை கூட ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அதனால் வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துங்க. பட் ஜாதகத்தை எப்போ பார்த்தாலும் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஒரு ஐடியா தான் ஒரு லைஃப் உங்களை. ஆனால் பொதுவாக வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளோட முயற்சி, நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய நல்ல எண்ணங்கள், நம்மளுடைய கர்மாக்கள், இதை வச்சு தான் நம்மளுடைய லைஃப் இருக்குது. ஸோ இந்த கர்மாக்களை வந்து இந்த மூணு விஷயத்தினாலையும் மாற்ற முடியும். தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலியர்னு சொல்லியிருக்காங்க. அதனால உங்களுடைய உழைப்பு, முயற்சி, தன்னம்பிக்கை இதெல்லாம் தான் வாழ்க்கையில் முக்கியமாக இருக்குது. ஆனால் ஒரு ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்து உங்களை ஒரு ஐடியா பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளெட்ஜாக போகும்பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு மாதிரி சாமியெல்லாம் வேண்டிட்டு வெளியிலிருந்து உள்ள சக்தியை, அந்த பிரபஞ்ச சக்தியை உங்களுக்கு வந்து மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லோருக்கும் உங்களை பக்கத்தில் வந்து கொஞ்சம் குடும்ப ஜோதிடர் யாராவது பக்கத்தில் இருக்க ஜோதிடரை அணுகுங்க, உங்கள் ஜாதகத்தை கொடுத்து பாருங்கள். ஒருவேளை அப்படி யாரும் இல்லை அப்படின்னா என்னைய கீழே உள்ள நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க, நம்ம பேசலாம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.